Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது ரங்குங்கிற தெலுங்கு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. படத்தோட ஹீரோ ஸ்கூல் படிக்கும்போது நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்டா இருக்காரு. பிளஸ் டூல ஸ்டேட் லெவல்ல செகண்ட் ரேங்கும் வாங்குறாரு. இப்படி படிப்புல டாப் ஸ்டூடெண்டா இருக்கிறவரு காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் ஹீரோனியா லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் ஒரு சில காரணத்தினால ஒரு கொலை பலி அவர் மேல விழுது. அதனால அவரு ஜெயிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோ ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் அவரோட லைஃப் எப்படி மாறுச்சு, அவரோட லவ் என்னாச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை கார்த்திகேயா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தனிஷ், பிரியா சிங், சமீர், கிருஷ்ணா, ரகு கருமன்சி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோ ஓகேவா நடிச்சிருக்காரு. ஹீரோனி அவங்களோட ரோலை நீட்டா பண்ணிருக்காங்க. கோவம் ஒரு மனுஷனை எந்த எல்லைக்கு வேணா கொண்டு போகும் அப்படிங்கிறத படத்துல சூப்பரா சொல்லியிருக்காங்க. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி, பிஜிஎம் ரெண்டுமே ஓகேவா இருக்கு. இது தவிர இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட கதை ஒரு உண்மை கதையா இருந்தாலும் அது ஸ்கிரீன் பிளேல சொதப்பி எடுத்து வச்சிருக்காங்க. படத்துல ஹீரோவோட ஆக்டிங் ஓவர் டோஸ் ஆன மாதிரி இருக்கு. படத்துல உள்ள லவ் போர்ஷன்லாம் நம்மளை இம்ப்ரெஸ் பண்ற அளவுக்கு இல்ல. படத்துல உள்ள ஒரு கேரக்டர் கூட ரைட்டிங்ல சரியா பண்ணல. சண்டை காட்சிகள்லாம் படுமோசமா இருக்கு. எதுக்காக வராங்க, எதுக்காக சண்டை போடுறாங்கன்னு புரியாம இருக்கு. படத்துல ட்விஸ்ட் சஸ்பென்ஸ்னு எதுவுமே இல்ல. படம் பிளாட்டா இருக்கிறதுனால படம் எப்ப முடியும்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு படம் போரிங்கா இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ அவரேஜான ஆக்ஷன் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் யூடியூப்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.